டி ராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். DR Sanjay Kumar அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். படத்தின் இயக்குனர் தனா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கதை நாயகன் விஜய் ஆண்டனி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கதை நாயகி ரியா சுமன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் நடிகர் தமிழ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நடிகர் விவேக் பிரசன்னா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இசையமைப்பாளர்கள் விவேக் மர்வின் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எடிட்டர் சங்கத் தமிழன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். காஸ்டியூம் டிசைனர் அனுஷா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஸ்டண்ட் முரளி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஸ்டார் மியூசிக் கலை அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். செக் பண்ண எல்லாரும் வந்தாச்சா? கந்தக்கோட்டை.
இங்கே வருகை தந்திருக்கும் பத்திரிகையாளருக்கும் ஊடகத்துறை சார்ந்த அத்தனை நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதாவது ஒரு படம், இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா படம் இப்போ முடிஞ்சிடுச்சு. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டெக்னீஷியனும் ஒவ்வொரு ஒருத்தரும் இந்த படத்துக்கு வந்து சிறப்பாக வந்து பணியாற்றி இந்த படத்தை அப்படியே முடிச்சு கொடுத்தாங்க. அத்தனை இந்த படத்தில் பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் வந்து வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். மேடையில் அமர்ந்திருக்கும் முறை ஃபைட் மாஸ்டர் பற்றி சொல்லணும்னா, இந்த ஃபைட்டு ஒவ்வொன்றையும் எவ்வளோ புதுசாக எவ்வளோ எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணணும், எவ்வளோ சிறப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப பிரமாதமாக அதுக்காக மெனக்கட்டு பண்ணி கொடுத்தாப்புல. அதே மாதிரி எனக்கு music director Vivek Merlin sir ரொம்ப நல்லா பிரமாதமாக பார்த்து நீ பார்க்கல முடிஞ்சவன் டீச்சர் பாருங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் மெனக்கட்டு அவ்வளோ பிரமாதம் பண்ணுவாங்க. அடுத்த ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் அவங்க தான் இந்த மேடையில் கதாநாயகனாக இருக்க போகிறாங்க. அவங்களையும் வரவேற்கிறேன். அதே மாதிரி தான் ஹீரோயினி மேடம் ரியாஸ்மன், அவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருந்தாலும் படத்துக்கு டேட் கேட்கும்போது எந்த பிரச்சனையும் டக்கு டக்குன்னு வந்து ஷூட்டிங்கில் வந்து கலந்துட்டு படத்தை எந்த சூழ்நிலையுமே தடை இல்லாத அளவுக்கு படத்துக்காக வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாருமே நடித்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தமிழ் சாராக இருக்கட்டும், விவேக் பிரசன்னா சாராக இருக்கட்டும், எடிட்டர் சங்கத்தமிழ், அதாவது 1000 வேலை இருந்தாலும் எந்த வேலையும் பார்க்க இந்த படத்தை மட்டுமே ஒரு குறிக்கோளாக வச்சு அவ்வளோ அருமையாக ஒவ்வொருத்தரையும் வேலை பார்த்து படத்தை எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக வந்து முடித்து இந்த படத்தை ரெடி பண்ணணுன்றதுக்காக வந்து அவரோட பங்களிப்பு ரொம்ப ஜாஸ்தி. அவரையும் இந்த நேரத்தில் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி காஸ்டியூமர் டிசைனர் அவங்களும் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு காஸ்டியூம் மாற்றுவாங்க. நைட்டு 10 மணிக்கு 8 மணிக்கு தான் ஃபோன் பண்ணாங்க. அப்போ அந்த டைம் ஓடுவாங்க இது எடுக்கிறதுக்கு. ரொம்ப ராத்திரி மூலமாக கஷ்டப்பட்டு இந்த படத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களையும் இது பண்ணணும் சொல்கிறேன். தனா சார் டைரக்டர், டேரக்டர் பற்றி சொல்லணும்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் இந்த படத்தை மட்டும் தான் உயிர் மூச்சாக நினச்சி வேலை செஞ்சார். ஷூட்டிங்லேயும் சரி வந்து சரி, அதாவது எந்த இடத்துல எவ்வளோ வந்து ஒரு ப்ரொடியூசருக்காக இப்போ பல பிரச்சனைகள் இருந்தால் கூட எதையுமே தன்னுடைய காது கொண்டு வராமல் எந்த இடத்துலையுமே படத்தை நிற்காத அந்த படத்தை வந்து வேகமாக வந்து வளர்த்து கொண்ட மிகப்பெரிய பங்களிப்பு வருது. ஏன்னா ஒரு டைரக்டர்ன்றது வந்து இப்போ ப்ரொடியூசர் சொல்லுவாங்க, இது கொடுத்தா தான் பண்ணணும், எடுத்தால் தான் பண்ணணும். எதுவுமே எல்லா இடத்துலையுமே உட்காந்து அவர் ராத்திரி பகலுமாக வேலை செஞ்சு இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ குறுகிய காலகட்டத்தில் வந்து எவ்வளோ சீக்கிரமாக வந்து இப்போ படத்தை வந்து முடிக்கிறதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார். அதே மாதிரி ஹீரோ பற்றி சொல்லணும்னா எவ்வளோ வார்த்தை இருக்குது. ஒரு மனிதநேயமிக்க மாமனிதன் அவர். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் சொந்த தயாரிப்பில் படம் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அதை கூட கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டார். ஒவ்வொரு நிமிஷமும் ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சு பண்ணிட்டீங்களா முடிச்சிட்டீங்களா, அந்த ஒர்க்கு முடிஞ்சா இந்த ஒர்க்கு முடிஞ்சா. ஏன்னா டெக்னிக்கலாக பெரிய சவுண்ட் பர்சன் அவர். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட விட மாட்டாப்புல. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படம் ப்ரொடியூசர் டேட்டு கொடுத்தாச்சு நடிச்சாச்சு நம்ம வேலை முடிஞ்சுது அப்படின்னு போயிடாப்புல. ஆனால் அவர் அது கிடையாது. அந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு முடிச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு பண்ணிருக்காங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாமனிதன் அவர். இந்த படத்தோட டைட்டில் ஹிட்லர். ஹிட்லர் சர்வாதிகாரின்ட்டு உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து ஒரு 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 நாட்டை வந்து ஆயுதத்தை வச்சு தான் அழிக்கணும் கிடையாது, மிகப்பெரிய ஊழலையும் நாட்டை அழிக்கலாம். அந்த மிகப்பெரிய ஊழல் வந்து பார்த்திங்கன்னா தலைவிரிச்சு ஆடும்போது பார்த்திங்கன்னா அந்த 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 ஊழலில் வந்து சேர்க்குற பணம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரத்தை கொண்டு அடுத்த ஸ்டெப் வந்து சர்வாதிகாரத்தை நோக்கி போகும். இந்த படத்தில் அது மாதிரி ஒரு ஒரு சர்வாதிகாரம் மிக்க வந்து சர்வாதிகாரி தான் அடக்கிறாப்லையா இல்லை அது என்ன பண்ணுறாங்கன்றது தான் இந்த படத்தோட வந்து மிகப்பெரிய ஹைலைட்டு. ஹிட்லரை வந்து அழியிறாப்லையா இல்லை மிகப்பெரிய இதுவாக தான் அதை வந்து நீங்கள் திரையில் பார்ப்பீங்க. இங்கே வருகை தந்த அத்தனை பேரும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
ஹாய், வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பெருசாக எனக்கு பேச வராது. ஸோ படம் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். ஒரு நல்ல ஆக்ஷன் த்ரில்லராக வந்திருக்கு. ஸோ நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். Firstly, I'd like to thank Vijay Antony sir for giving me this opportunity. And Dhana sir, thank you so much for trusting me with this project. Naveen sir is not here, but huge fan of his work. And in the technicians கிட்டே நான் நிறைய கற்றுண்டேன், both professionally and personally. And thank you, Riya, for being so amazing to work with. And Raja sir, thank you so much ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்ததுக்கு எங்கள் எல்லாருக்குமே. And lastly, my team Nivedita and Pratibha for being a huge support. And I hope உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிச்ச ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகணும்னு I hope and pray. So thank you so much.
வணக்கம். ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு என்னை பற்றி ப்ரொடியூசர் ரொம்ப பெருமையாக பேசினார். கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஆக்ஷன் ஃபிலிம்.
இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி விஜய் சாருக்கு ஒரு பெரிய மேஜர் ஆக்சிடென்ட் ஆகி அதுக்கப்புறம் திரும்ப ஆக்ஷன் கண்டினியூ பண்ணும்போது நிறையா ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. நாங்கள் நினச்சோம் விஜய் சார் பார்த்து பார்த்து பண்ணணுன்னு, பட் அவர் ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸியாக பண்ணார் ஆக்ஷன் எல்லாமே. ரொம்ப நல்லா வந்திருக்கு அந்த படம். கண்டிப்பாக ஹிட்லரில் ஃபஸ்ட்டு ரெண்டு எழுத்து வந்து ஹிட்டு, அந்த மாதிரி இந்த படம் 100% ஹிட் ஆகும். நன்றி, வணக்கம்.
எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஃப்ரெஷ் இயரில் எந்த டெக்னீஷியனுக்குமே வந்து கண்டினியூஸாக படம் ரிலீஸ் ஆகணும் அண்ட் உங்களோட ப்ரெஸ்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி எங்களுக்கு ஒரு ஹாப்பி டே. மார்னிங் எல்லாரையும் உங்களை சிங்கப்பூர் சலூனில் பார்த்தோம், இன்றைக்கி ஈவினிங் ஹிட்லரில் பார்த்தோம். And first of all Dhana producer sir, Raja sir and Vijay Antony, thank you for the opportunity. இந்த படத்தில் வந்து எனக்கும் அவனுக்கும் ஆல்மோஸ்ட் படத்தோட எண்ட் ஸ்டேஜில் இருக்கும். ஒரு நல்ல படத்தில் ஒர்க் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடச்சிது. ஸோ அதுக்கு வந்து mainly thanks to Vijay Antony sir and Dhana sir. So அடுத்தது வந்து ஆடியோ லான்ச்சில் இந்த படத்தோட மியூசிக் பற்றி, இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பற்றி நிறையா பேசுகிறோம். So thank you for the support and keep encouraging us.
பத்திரிகை, தொலைக்காட்சி மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் பார்க்கறது ரொம்ப ஹாப்பி. அண்ட் நானும் விவேக்கும் வந்து விஜய் ஆண்டனி சாரோட மிகப்பெரிய ஃபேன்ஸ் நாக்குமுக்கா டைம்லேருந்து. அப்போ நாங்கள் ஸ்கூலில் இருந்தோம். ஸோ பயங்கரமாக வைப் பண்ணியிருக்கோம் சார் உங்களுக்கு. இப்போ அவரோட படத்துக்கு இசையமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் போது we both of us felt very very happy from the bottom of our hearts. So and இந்த படம் ஒர்க் பண்ணும் போதே வந்து சில படங்கள் உங்களுக்கு வந்து மனசார பயங்கர ஹாப்பியாக இருக்கும். நாங்களும் இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த மாதிரி ஒரு படம் தான் எங்களுக்கு Hitler. So this movie has been very very special to us. So big thanks to Vijay Antony sir, Dhana bro, best wishes to you. ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ண ஒரு படம். ஸோ அண்ட் இப்போ தான் வந்து நடிகர்கள் எல்லாருமே வந்து நாங்கள் படம் ஃபுட்டேஜ் பார்த்ததுக்கப்புறம் நேரில் பார்க்குறோம். எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. So very very happy to be a part of this. And டெஃபினட்டாக இந்த படத்தை வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்து நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you so much.
Press and media நண்பர்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். Producer sir Raja sir and mister Sanjay இருவருக்கும் மனமார்ந்த நன்றி. இப்படி ஒரு அழகான ஒரு கருத்தாளமிக்க அதே சமயம் ஜனரஞ்சகமான ஒரு படத்தை தயாரித்ததுக்கும் தனா பிரதர் உங்களோட விஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். அவரோட ரைட்டிங்கில் இருக்கிற சைலன்ஸ் மேக் சவுண்டுங்கிற மாதிரி ரொம்ப டயலாக் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு என்னோட கதாபாத்திரங்கள் இது வரைக்கும் ஹிட்லர் மாதிரியான ஒரு படங்களில் கொடுத்த ரியாக்ஷன் இதுக்கு முன்னே எந்த படங்களும் கொடுத்ததில்லைங்கிறது படம் முடிச்சதுக்கப்புறம் டப்பிங்கில் பார்த்தப்ப நானே அது ஃபீல் பண்ணது. அது thank you so much இந்த மாதிரி ஒரு ரோல் கொடுத்ததுக்கு. And Vijayani sir, thank you so much. உங்க கூட ஒர்க் பண்ண ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அது இந்த படத்தில் நடந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எல்லாருக்குமே கூட நடித்தவர்கள், மியூசிக் டைரக்டர், ஸ்டண்ட் மாஸ்டர். நல்ல வேளை எனக்கு எல்லா படத்துலையும் அடி வாங்கிட்டே இருப்பேன். இந்த படத்தில் எனக்கு வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் என்னை எப்படியாவது காப்பாற்றி விட்டாருன்னு நினைக்கிறேன். Thank you so much. And Vivek and Mervin brother, thank you so much. And அனைவருக்கும் தமிழ் சார் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் தனா பிரதரோட ஆழமான கருத்து எல்லாருக்கும் போய் சேரும். மக்களோட உரிமையை பறித்து அந்த வரலாற்று இடம் பிடித்தான் அந்த ஹிட்லர். மக்களோட உரிமைக்காக தன்னோட சர்வாதிகாரத்தை கையில் எடுத்தான் இந்த Hitler. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மாலை பொழுதில் வந்து உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முதல்ல எனக்கு இந்த வாய்ப்பளித்த தயாரிப்பாளருக்கும் விஜய் ஆண்டனி சாருக்கும் இயக்குனர் தனா சாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த கதையை பற்றி சொல்கிறேன்னா இந்த தலைப்பை பற்றி சொல்லிட்டு சொன்னாலே போதும்னு நான் நினைக்கிறேன். ஹிட்லர் அவ்வளோ பவரான ஒரு தலைப்பு இந்த படத்துக்கு கிடச்சிருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தயாரிப்பாளர் வந்து ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் நன்றி சொன்னதில் ஒரு படம் முடிஞ்ச பிறகு தயாரிப்பாளர் எல்லாரும் நன்றி சொல்கிறது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு விஜய் ஆண்டனி சாரோட இது முதல் படம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சாரோட நடிக்கும் போதே. நான் ரொம்ப நாளாக சாரோட நடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த படத்தில் இந்த வாய்ப்பு கிடைச்சப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப பண்பாக இது பண்ணாப்புல. தனாவை பற்றி சொல்லணும்னா ஒரு கதைக்குள்ளே வரும்போது ஒரு ஃபேஷனாக ஒரு விஷயத்தை 24 மணி நேரம் அதுக்குள்ளேருந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. எப்போதும் அதை பற்றி பேசிகிட்டே இருப்பாப்புல. எல்லா ஷூட்டிங் முன்னால் எல்லா டைம்லேயும் முன்னால் இருப்பாப்புல. நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு இயக்குனராக இருந்தனால, ஒரு அசிஸ்டண்ட்டாக இருந்து ஒர்க் பண்ணி வந்தனால எனக்கு அவர் பார்க்கும்போது பல நேரம் ஆச்சரியமாக இருக்கும். இது என்னடா இது எப்போதுமே அந்த கதைக்குள்ளே இருக்காப்புல, எப்போதும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காப்புலன்னு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஒரு படம் நம்ம வேலை பார்த்து வரும்போதே நமக்கே தெரியும் அந்த படம் அடுத்தடுத்து வரும்போது அது எப்படி பூம் ஆகி வரும் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த மாதிரியான வெற்றிகளை எல்லாத்துக்கும் முன்னாலே இந்த படத்துக்குள்ளே நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதனால் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஹிட்லர் இந்த படம் என்னோட கரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். And I have to thank Dhana sir, who comes from Mani Ratnam School of Film Making. And எல்லா மணிரத்னம் படத்துலேயும் we see that female leads are very well written, தனி இடம் இருக்கும். அண்ட் அந்த மாதிரி கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. So thank you very very much, sir. And of course our DOP Naveen sir, who has given us spectacular frames and made me look really, really beautiful. And my hero, Vijay Antony sir. I was just thinking, what can I say new about him? Like, what do we not know? He's sweet, he's gentle, he's friendly, but I have to mention he's very heroic in real life also. Yeah, he's not like just any other guy. I think there's a lot going on, but he's always so sweet, so friendly, so comfortable. Like, setlist, so many inconveniences and chaos will go on, but கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. I have to learn so much from him. And it was such an honor working with you and knowing you personally. And of course, our production house, Chendur Films, Raja sir, thank you so much. And our entire cast and crew, from music, Vivek, Marvin, our fight master, and our editor who edited his whole speech <laughs> so nicely.
And my ADs, Jeeva, Kavi, Maggie, thank you, thank you so, so much. And Hitler, hopefully you all will love it as much as we loved making it. And theaters la sandikalam. Thank you.
Thank
எல்லாருக்கும் வணக்கம். ஹிட்லர் இந்த படம் என்னோட கரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். And I have to thank Dhana sir, who comes from Mani Ratnam School of Filmmaking. And எல்லா மணிரத்னம் படத்துலையும் we see that female leads are very well written, தனி இடம் இருக்கும். அண்ட் அந்த மாதிரி கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. So thank you very very much, sir. And of course our DOP Naveen sir, who has given us spectacular frames and made me look really, really beautiful. And my hero, Vijay Antony sir. I was just thinking, what can I say new about him? Like, what do we not know? He's sweet, he's gentle, he's friendly, but I have to mention he's very heroic in real life also. Yeah, he's not like just any other guy. I think there's a lot going on, but he's always so sweet, so friendly, so comfortable. Like, setlist, so many inconveniences and chaos will go on, but கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. I have to learn so much from him. And it was such an honor working with you and knowing you personally. And of course, our production house, Chendur Films, Raja sir, thank you so much. And our entire cast and crew, from music, Vivek, Marvin, our fight master, and our editor who edited his whole speech <laughs> so nicely. And my ADs, Jeeva, Kavi, Maggie, thank you, thank you so, so much. And Hitler, hopefully you all will love it as much as we loved making it. And theaters la sandikalam. Thank you.
Thank
வந்திருக்கும் பத்திரிகை, ஊடக, தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி சொல்லணும்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு சொல்லணும். இந்த படத்தில் அவ்வளோ பேர் அவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க, அவங்களோட உழைப்பை கொடுத்துருக்காங்க. தயாரிப்பாளர் சார் என்னை நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரு, அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். விஜயானி சார் நான் சொன்ன கதையை நம்பி எனக்கு ஒரு படம் கொடுத்துருக்காரு, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அதை தாண்டி இந்த படத்தில் நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க, எல்லாருமே experienced. Vivek Prasanna sir, Tamil sir, Charanraj sir, முக்கியமாக கௌதம் மேனன் சார், எல்லாரும் இப்படி ஒரு ஒரு நிறைய நல்ல ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம சொல்கிறத ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா சினிமாங்கிறது ஒரு நேரம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஷூட்டிங்கிறது. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம நினச்சதை அன்னைக்கு எடுக்க வேண்டியதை எடுத்து முடிக்கணும்னா அதை நம்மளை புரிஞ்சுக்கிற ஒரு நடிகர்கள் கிடச்சிட்டா அது ரொம்ப பெரிய விஷயம் ஒரு இயக்குனராக. அந்த விஷயத்தில் நான் ரொம்ப கொடுத்து வச்சேன் ஹிட்லரில். ஏன்னா எல்லாருமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு நல்ல நடிகர்கள். அவங்களுக்கு நான் ரொம்ப சொல்லணும்னு அவசியமே இல்லை, அவங்க ரொம்ப ஈஸியாக என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க.
இந்த படம் ரொம்ப சீக்கிரமாகவே எடுத்து முடிச்சிட்டோம்னு சொல்லலாம். இடையில விஜய் ஆண்டனி சாருக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்கலாட்டினா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பூஜா ஹாலிடேஸ்க்கே வெளியே வந்திருக்க வேண்டிய படம். ஒரு சின்ன ஒரு தடங்கள், ரொம்ப வருத்தமான தடங்கள். அதை தாண்டி அவர் எப்படி இவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக இவ்வளோ ஸ்ட்ராங்காக வர்றாரு அப்படின்னு பார்க்குறதெல்லாம் எனக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஊக்கமாக இருக்குது. எனக்கெல்லாம் ஒரு சின்ன காய்ச்சல் இருந்தாலே நான் போய் படுத்துருவேன், என்ன வேணாலும் ஆகிட்டு போட்டு ஒரு நாள் கழிச்சு போய் பார்க்கலாம். நான் பட் our accident ஆனதுக்கப்புறம் அந்த அங்கேருந்து ஒரு வீடியோ காலில் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு இல்லை ஷூட்டிங் நாங்கள் பாதியில் இருக்கும்போது அவர் 3 டேஸ் கேப்பில் போயிருந்தார். இங்கே செட் ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கு, ஷூட்டிங் ஆரம்பிக்கணும் கௌதம் மேனன் சார் வச்சு. அதுக்கப்புறம் சார் வந்து ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் பட் அவர் ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப பயந்து போயிருந்தோம். அவர் அங்கேருந்து வீடியோ காலில் இல்லை ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஷூட்டிங் கன்டினியூ பண்ணுங்க அப்படின்னு. அவ்வளோ அடிபட்டு இருந்தது அவருக்கு உண்மையிலே. இது பல பேருக்கு தெரியாது, ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட் தான். சாரி சார் எங்கே சொல்கிறதுக்கு. பட் உங்கள்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிறேன் விஜய் ஆண்டனி சார். அந்தளவுக்கு தொழில் மேலே ரொம்ப உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ. அவர் கூட ஒர்க் பண்ணது அது உண்மைதான். அது ரியா சொன்ன மாதிரி அவங்க அவர் செட்டில் இருக்கிறதே தெரியாது. அவர் சார் எங்கே அப்படின்னு கேட்கும்போது அங்கே பக்கத்தில் தான் நின்றுட்டு இருப்பார். அது வரைக்கும் அவர் எங்கே இருக்காரான்னு தெரியாது. ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு அவர் லேப்டாப் வச்சுட்டு ஏதோ ஒரு வேலை பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ இப்படி ஒரு சில நடிகர்களோட ஒர்க் பண்ணுறது தான் ஒரு இயக்குனருக்கு சந்தோஷம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது இந்த படத்தில் எனக்கு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. தென் இங்கே நான் வந்து என்னோட டிஓபியை மிஸ் பண்ணுறேன், நிஜமாவே மிஸ் பண்ணுறேன் அவர். ஏன்னா because காலையில் இன்னைக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கணும்னு வீட்டிலேருந்து கிளம்பும் போது எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கைங்கிறது வந்து ஓகே என்னோட டிஓபி அங்கே இருக்கார் அப்படிங்கிறது தான். அந்தளவுக்கு ஒரு எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு சிங்க் இருந்தது. இந்த படத்தை பற்றி தினம் பேசி புரிஞ்சுட்டு இதுக்கு என்ன மாதிரி ஒரு அடுத்த லெவலில் ஒரு ஷாட் வைக்கணும், ஒரு அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்கணும், ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தா கூட அந்த ஷாட் அழகாக இருக்கணும், ஏதாவது ஒரு டீட்டெயில் இருக்கணும், ஒரு டெப்த் இருக்கணும். இந்த அளவுக்கு பேசி என் கூட ஒர்க் பண்ணி கொடுத்தவர் வந்து நவீன். அவருக்கு ரொம்ப பெரிய thanks. அவர் இங்கே இல்லை, அவர் வேற ஒரு ஷூட்டில் இருக்கார். பட் நவீன் thank you. இதில் நான் மிஸ் பண்ணுற இன்னொருத்தர் வந்து ஜிவிஎம் சார். ஜிவிஎம் சார் படங்கள் பார்க்குறது எனக்குலாம் அவ்வளோ சந்தோஷம். அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறது, அவருக்கு நான் சொல்லிக் கொடுத்து அவரை ஒரு டேரக்டர் நடிக்க வைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். என்னன்னு தெரியல, எனக்கு படை வீரனாக இருக்கட்டும், வானம் கொட்டட்டும், ரெண்டுலேயுமே ஒரு என்னோட படத்தில் நான் வந்து இயக்குநர்களை நடிக்க வைக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிட்டே இருக்குது. படைவீரனில் வந்து பாரதி ராஜா சார் கூட அவரை நடிக்க வச்சிருந்தேன். அது ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். அவர் பாரதி ராஜா சார் வந்து அப்பா மாதிரி டெய்லி அப்பா அப்பான்னு கூப்பிட்டாலும் அவர் உட்காந்து நிறையா சொல்லிக் கொடுப்பார். ஏன்னா என்னோட முதல் படம் அது. அவர்கிட்ட இருந்து நிறையா நான் கற்றுருக்கேன். அதே மாதிரி வானம் கொட்டட்டும்லேருந்து பாலாஜி சக்திவேல் சார், எல்லாம் லெஜண்ட்ஸ், அப்படி படங்கள் பண்ணவங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது நம்ம அவங்க சொல்லிக் கொடுக்கலாம், நான் போய் கேட்பேன் நான், சார் இது இப்படி பண்ணீங்க, அதை அப்படி பண்ணீங்கன்னு. அதே மாதிரி இந்த படம் இல்லாததுல ஜிவிஎம் சார், தமிழ் சார் ரெண்டு டேரக்டர் வந்து கூட இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு உத்வேகம் தான் நமக்கு. Then music directors Vivek Mervin.
ரொம்ப சின்ன பசங்களாக இருக்காங்களே அப்படின்னு ஃபஸ்ட்டு நான் நினச்சேன். பட்டு நம்மலாம் சின்ன பசங்களோட ஒர்க் பண்ணும்போது எவ்வளோ எனர்ஜியாக ஒர்க் பண்ணுவோன்னு எனக்கு அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது தெரிஞ்சுது. எங்கள் ஒரு மியூசிக் கம்போசிங் மாதிரியோ இல்லை ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒர்க் பண்ணுற மாதிரியோ இருக்காது. நாங்கள் 3 பேரும் அவ்வளோ ஜாலியாக ஒர்க் பண்ணோம். அது தொழில் மட்டும் தான் பார்ப்போம், வேலை மட்டும் தான் பார்ப்போம். ஆனால் அது அவ்வளோ ஜாலியாக ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த சீன்ஸ் திரும்பி போட்டு பார்க்குறது, அதில் வேறு வேறு கொண்டு வரலாமான்னு சொல்கிறது. எனக்கெல்லாம் மியூசிக் பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் நம்ம ஏதோ ஒரு பார்த்த படங்கள்லேருந்து ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ்லேருந்து அதுலலாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க ப்ரோ. அந்த மாதிரி நம்மளுக்கு எதாவது வேணும்னு கேட்டால் அதை புரிஞ்சுட்டு அவங்க வேற ஒன்று ட்ரை பண்ணி நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி எங்களுக்குள்ளே நடந்திருக்கு. ஒரு லாங் ஜேர்னினே சொல்லலாம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல அவ்வளோ தூரம் ஒரு 8 ரீல்ஸ் அப்படிங்கிறது ஒரு 2.5 மணி நேரம் படம். அதை வந்து அதுக்கு அவ்வளோ மியூசிக் தேவைப்படுது. ஏன்னா because action films வேறு, நம்ம வந்து ரொம்ப சைலன்ஸ் எல்லாம் கிடையாது, நிறைய மியூசிக் பேக்கடாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றையும் எந்த இடத்துலையுமே ட்ராப் ஆகாமல் நம்ம அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you Vivek Mervin. Sangathamizhan நானும் எப்படி சொல்கிறது, மெட்ராஸ் டாக்கீஸ் ஸ்கூல் தான் அவரும் அங்கேருந்து ரொம்ப, நான் ஸ்ரீகர் பிரசாத் சாரோட அசிஸ்டண்ட். அவர் காட்டு வெளியிடையில் ஒர்க் பண்ணும்போது இருந்தே எனக்கு தெரியுங்க. ஸோ நாங்கள் 2 பேரும், எங்களுக்கு வந்து மணி ரத்னம் சார் வந்து எங்கள் 2 பேருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, வானம் கொட்டட்டும். அதில் நான் டேரெக்டாக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. சங்கத்தமிழனுக்கு எடிட்டராக இருந்தார். அதுதான் சங்கத்தமிழனோட முதல் படம். ஸோ நாங்கள் 2 பேருமே அதில் ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சி நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம். அதை இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ சங்கத்தமிழன் வந்து ஒரு எடிட்டர் வந்து அவர் நிறைய வேறு வேறு படங்கள் பண்ணாலும் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பார். நான் கால் பண்ணி இன்றைக்கி ஒரு சீன் கட் பண்ணலாமா, இது இப்படி பண்ணலாமான்னு கேட்டால் வாங்கண்ணா அப்படின்றாரு. அதை தாண்டி அவர்கிட்டேருந்து வேறு பதிலே வராது. அவர்கிட்ட போய் நான் எல்லாரையும் விளக்கிட்டு நான் போய் ஃபுல்லாக உட்காந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அந்த ஒரு ஃப்ரீடம், அந்த ஒரு ஸ்பேஸ் எனக்கு வந்து சங்கத்தமிழன்ட்ட இருக்குது. தென் ரியா சுமன் ஹீரோயின். ஆக்சுவலாக ரியா சுமன் வந்து அவங்கள எனக்கு முன்னாடி தெரியாது. இந்த படம் வந்து ஷூட்டிங் போகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஹீரோயின் ஃபிக்ஸ் பண்ணோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஹீரோயின் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். பட் அவங்களுக்கு பர்சனலாக சில ப்ராப்ளம் இருந்ததுனால ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடி அவங்க வந்து படத்தில் நடிக்க முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 30 டேஸ் ஷெட்யூல் பண்ணியிருக்கோம். செட் ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு. பெரிய படம், நிறைய க்ரௌடு, நிறைய ஆர்டிஸ்டோட காம்பினேஷன். ஸோ டக்குன்னு ஹீரோயின் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி உண்மையிலேயே பயந்தே போயிட்டோம். அப்போது ஒரு அவசரத்தில் எடுத்த முடிவுன்னு கூட சொல்லலாம் ரியாஸ்மன். ஆனால் பட் அது ரொம்ப அழகாக வந்திருக்கு. அவங்க வந்து ரொம்ப ப்ரொஃபஷனல், வெரி ப்ரொஃபஷனல். கரெக்டாக அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது அந்தளவுக்கு. பட் அவங்க வந்து லைன்ஸ் எல்லாம் வந்து தங்கிலீஷில் எழுதி வச்சு டெய்லி ஷூட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மூலையில் உட்காந்து அந்த லைன்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து தங்கிலீஷையே வந்து படிச்சிடலாம், அதை வந்து ஒப்பிச்சிட்ட கூட செஞ்சிடலாம். ஆனால் பட் அந்த பிச்சில் பேசணும் அப்படின்னா தான் நம்மளுக்கு அந்த ரியாக்ஷன், எமோஷன்ஸ் எல்லாமே வரும். ஸோ அதுக்கு அவங்க ஃபுல்லாக ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எப்போ திரும்பி பார்த்தாலும் ஏதோ ஷூட்டில் எங்கே பார்த்தாலும் ஒரு மூலையில் உட்காந்து அந்த டைலாக்ஸை மக்கப் பண்ணுறது, சொல்லி பார்க்குறது, அந்தளவுக்கு ஒரு டெடிகேஷன் அவங்களுக்கு ரொம்ப இருந்தது. ஸோ ஃப்ரேம்லேயே ரொம்ப நல்லா அழகாக இருந்தாங்க.
ஸோ ஒரு நல்ல ஹீரோ. எனக்கு வந்து ஒரு பயந்துட்டு இருந்த ஒரு பெரிய விஷயம் வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சது ரியாசுமான் உள்ளே வரும்போது. So thank you Riyasuman. Kingsley sir இருக்கார், அவர் வந்துட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் செட்டுக்கு வந்தாலே அவரை பார்த்தாலே சிரிப்பு வந்துடும் எங்கள் எல்லாருக்குமே. ஸோ படத்துலையும் அவர் அந்தளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு ப்ளஸ் இந்த படத்துக்கு கிங்ஸ்லி சார். ஹிட்லர்னு சொன்னமே எல்லாருமே கேட்குறது ஏன் ஹிட்லர், எதுக்கு இந்த டைட்டில், எதனால் இந்த டைட்டில் வைக்கிறீங்க அப்படின்னு. நிஜமாவே நீங்கள் இப்படி கேட்பீங்கிறக்காகலாம் அந்த டைட்டில் வைக்கல. ஒரு விஷயத்த சொல்லும் போது நம்ம வந்து ஒரு டைரக்டாக சொல்லாமல் ஒரு படிமம் மூலமாக சொல்கிறது ஒரு கலை. ஒரு கவிதையாக இருக்கட்டும், ஒரு நாவலாக இருக்கட்டும், ஒரு சிறுகதையில் படிமங்கள்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சினிமாலே அந்த படிமங்கள் நம்ம நிறையா பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு டைட்டிலில் வந்து நான் சொல்ல வேண்டிய விஷயத்த ரொம்ப ஒரு குறியீடாக சொல்லணும்னு நினச்சேன்னா ஹிட்லருங்கிற டைட்டில் ரொம்ப ஆப்டாக இருந்தது இந்த படத்துக்கு. ஸோ அந்த ஒரு பர்பஸ்னால மட்டும்தான் ஹிட்லருங்கிற டைட்டில் வச்சுருக்கோம். மற்றபடி ஏன் இப்படி ஒரு டைட்டில் நெகட்டிவாக இருக்கே, இப்படி இது பர்பஸாக வைக்கப்பட்டதுன்னா நிஜமாவே கிடையாது. யோசிச்சு கரெக்டாக அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் படத்தில் ஒரு இடத்துல கூட ஹிட்லருங்கிற பேர் வராது. ஸோ இந்த படம் எனக்கு ரொம்ப முக்கியமான படம். ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒரு படத்தை பண்ணுறோம். எல்லா படமே ஃபில்ம் மேக்கிங்கிறது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டான விஷயம் தான். ஆனால் இந்த படத்தை நான் இன்னும் ஒரு என்ஜாய் பண்ணேன். ஏன்னா because நான் இதுக்கு முன்னாடி பண்ண படை வீரன் அண்டு வானம் கொட்டட்டும் வேறு வேறு ஜேர்னல் இருந்ததுன்னா இது டோட்டலாக வேறு ஜேர்னலில் ஒரு படம். ஸோ எனக்கே அது வந்து புதுசு தான். ஒரு ஆக்ஷனாக ஒரு த்ரில்லராக ஒரு படம் பண்ணுறோம். ஸோ நிஜமாவே ஒவ்வொரு ஷாட்டும் எடுத்து முடிச்சுட்டு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் இருந்தது. ஒரு சீன் கட் பண்ணி பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இருந்தது. படத்தை முழுசாக பார்க்கும்போது அப்பாடான்னு இருந்தது. ஸோ அந்த ஃபீல் உங்கள் எல்லாருக்கும் வரும்னு நான் நம்புகிறேன். நன்றி.
வணக்கம். இப்போதாங்க வந்தேன், அதுக்குள்ளே பேச விட்டீங்க. எது? ஓ, அவர் தான் லாஸ்டா? Okay okay, sorry for delay, flight late ஆச்சு. வணக்கம். முதல்ல எங்கள் நெல்சன் ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ஹிட்லர், பேர் தான் ஹிட்லர். ஆனால் பாருங்கள், டைரக்டர் சாப்பிட்டு, ஹீரோ சாப்பிட்டு, ஹீரோயின் சாப்பிட்டு, மொத்த யூனிட்டே சாப்பிட்டு, ஆனால் பேர் மட்டும் ஹிட்லர் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் அந்த படம். நான் சாரது ஏற்கனவே 2 படம் பண்ணியிருக்கேன். விஜய் ஆண்டனி சார், வள்ளி மயில் ஒன்று, ஹிட்லர் ஒன்று. சார்கிட்ட எப்போவுமே ஒரு டவுட் கேட்பேன், எந்த டவுட் இருந்தாலுமே நீங்கள் எதுவுமே இல்லைன்னு ஒரு வேலை பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு ஒரு சொல்லுவார் எப்போவுமே. Positive energy. Director sir அவர்கிட்ட எப்போவுமே ஷூட்டிங் வந்தாலே சார் ஓகே சார் உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்றுவார். அந்த மாதிரி. ஏன்னா நம்ம எடுக்கிறதே தெரியாது, அவ்வளோ ஈஸியாக நம்மளை வேலை வாங்கி சூப்பராக வேலை வாங்குவார். படம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். நீங்கள் வந்து சார் விஜய் ஆண்டனி சார் படம் நிறைய படம் பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஜோனர் இது ஆக்சுவலாக. இந்த பாலம் பொங்குமா அந்த மாதிரி ஒரு படம் இது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. Thank you.